ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் நீங்கள் எல்லாமே கேட்கலாம். சிறுகதைகள் வந்துட்டு இருக்கு, நாவல்கள் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர்கள் அவங்க எழுதின அருமையான கதைகள் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒரு வீடியோ கதையை நீங்கள் கேட்டுட்டீங்கன்னாவே நம்ம சேனல் நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. நான் சொல்லாமையே சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வீடியோ கூட உங்களுக்கு மிஸ் ஆகாம எல்லாமே நீங்க கேட்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையை கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் அப்படியே கமெண்ட் பண்ணுங்க இந்த கதையை பத்தி. ஓகேவா? ka.na.su என்று அன்போடு அழைக்கப்படுகிற மூத்த எழுத்தாளர் பெரியவர் ka.na.su அவர்கள் எழுதிய மனமாற்றம் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை தான் நான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அவர் எழுதின கதைகள் நிறைய நம்ம சேனல் இப்போ ஒன்றா கொடுத்துட்டு இருக்கோம். அதுல ஒவ்வொரு கதையும் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப பின்னணியில குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு சிக்கலோ அல்லது ஒரு பிரச்சனையோ அல்லது சுமூகமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையோ எடுத்து அழகா சொல்லியிருப்பாரு. ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்ட மாதிரி அப்படியே ஸ்ட்ரெயிட் லைனா இருக்கும். அவர் சொல்ல கதையும் தீமும் சரி, அல்லது அவர் அந்த கதையை சொல்லியிருக்கக்கூடிய பாணியும் சரி, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஸோ ஒரு பிரபலமான ஒரு மூத்த எழுத்தாளர், அவருடைய கதைகளை நாம படிக்கணும். அப்பதான் அவருடைய காலகட்டத்துல அந்த நிலைமை எப்படி இருந்ததுங்கிறதெல்லாம் நாம புரிஞ்சிக்க முடியும். அதே நேரத்துல ஒரு குழந்தையோட அருமை வந்து அந்த குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து கணவனாகட்டும் மனைவியாகட்டும் ஒரு குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கம், ஒரு அன்பு அவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஏமாற்றம் கூட இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது சம்பந்தப்பட்ட அதை பின்னணியா வச்சுதான் இந்த கதை எழுதியிருக்காங்க, மனமாற்றம். கேட்கலாமா? மனமாற்றம் சிறுகதை. டாக்டர் என்று வருவதாக சொன்னாரே, வந்தாரோ? வந்தார் லட்சுமி. லேடி டாக்டர் பார்த்தாராமா? பார்த்தாராம். அவ என்ன சொன்னாளா? ஆபரேஷன் பண்ணத்தான் வேணும்னாலாம். இல்லாட்டா பிரயோஜனப்படாதுன்னு சொன்னாங்களாம். டாக்டரும் ஆபரேஷன் பண்ணிக்கிறது தான் நல்லதுன்னு அபிப்பிராயப்படுறார். ஒன்றும் பயமில்லை என்று சொன்னார். ரொம்ப சின்ன ஆபரேஷன் தானா? பயம் இல்லைனாலும் குளோரோஃபார்ம் கொடுத்து தானே ஆபரேஷன் பண்ணுவா? ஆமா, அப்படின்னாலும் பெரிய டாக்டர் தேவையில்லைங்கிறார். தானே குளோரோஃபார்ம் கொடுக்கறதாவும் லேடி டாக்டர் ஆபரேஷனை செஞ்சிடலான்னு நம்ம டாக்டர் சொன்னார். அது சரி, வலிக்காதா? வலிக்கும் வலிக்கும், ஆனா வலி தெரியாது இருக்கத்தான் ஆபரேஷன் சரியா போயிடும். குளோரோஃபார்ம் மயக்கத்திலிருந்து விழிச்சுக்கணுமே, விழிக்காமலே இருந்துட்டேனா? பொடி அசட, அதெல்லாம் ஒன்னும் பயம் இல்லை. உங்களுக்கு என்ன, நான் போனா இன்னொருத்திய பார்த்து ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணிக்கிடுவீங்க. அசடு.
நான் சொல்றபடி எல்லாம் தான் கேட்கறதே இல்லைன்னு ஆயிட்டது. இன்னொருத்தி வந்தா அவ சொல்றபடி கேட்டு ஆடுவீர்கள். என்னிடம் இப்போ போடுற டார்லிங்கை எல்லாம் அப்புறம் அவளிடம் போட ஆரம்பித்து விடுவீர்கள். இதென்ன இப்படி அசட்டா பேசுற? நான் போனப்புறம் லக்ஷ்மின்னு ஒருத்தி இருந்தது கூட உங்களுக்கு ஞாபகம் வராது இல்லையா? நான் சொல்றது நிஜம்தானே? இந்தா பாரு, இந்த அசட்டு பேச்சையெல்லாம் விட்டுட்டு உள்ளத சொன்னா அது அசட்டு பேச்சா? என்ன உள்ளத சொன்ன? உள்ளத பெட்டி நிறைய என்னோட பட்டுப்புடவை வைத்திருக்கிறேன், அதை அவள் எடுத்து கட்டி கொள்வாள். இப்படி பேசிக்கிட்டே இருந்தா நான் போறேன். எனக்கு வைரத்தோடு வாங்கி போடுவது என்றால் உங்களுக்கு பணமே அகப்படாது போய்விடும். அவளுக்கு என்றால் அவள் வந்த மறுநாளே எப்படியோ பணமும் வந்துவிடும். இளையாள் இல்லையா? அவள் வரும்போது கையில் செப்பு வளையல்களுடனும் கழுத்தில் பித்தளை சங்கிலியுடனும் வருவாள். வந்து 10 நாளைக்குள்ளே அதெல்லாம் பத்தரை மாத்து தங்கமாக மாறிவிடும் உங்கள் ரசவாதத்தினாலே. நீ இப்படிதான் அசட்டு பிசட்டு என்று பேசிக் கொண்டிருப்பாயா? அசட்டு பிசட்டு என்ன? உலகத்தில் நடக்கிறதை சொன்னேன். அப்ப சரிதான், டாக்டரிடம் சொல்லி ஆபரேஷன் வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறேன். அதனால் என்ன நஷ்டம் இப்போது? நான் போனப்புறம் என்னோட இடத்துல வந்து இன்னொருத்தி நல்லா இருக்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருப்பேனா? பாருங்களேன், உங்களையும் உங்கள் இளையாளையும் நான் என்ன பாடுபடுத்தி வைக்க போறேன்னு பாருங்க என்று கண்ணை சிமிட்டுக் கொண்டே புன்சிரிப்புடன் சொன்னாள் லக்ஷ்மி. போடி அசட என்றான் ஸ்ரீனிவாசன் செல்லமாக. எங்க கொஞ்சம் சரியா பேசு, டாக்டருக்கு சொல்லி அனுப்ப வேணும். என்ன சொல்லி அனுப்ப? அவளை சீக்கிரம் தீர்த்துட்டா தேவலைன்னு இருக்கிறது உங்களுக்கு. மனசு புண்ணாகிற வரைக்குமா கேலி பண்ணிட்டு இருப்ப? போடி போ. என்ன பண்ணலாம் சொல்லு. எனக்கு பயமா இருக்குங்க. ஆபரேஷன்னா எதிர் வீட்டு பொண்ணுக்கு அதெல்லாம் ஞாபகம் வைத்துக் கொள்ளாதே. அதுதானே ஞாபகம் வருகிறது. நான் எப்படி தீர்மானித்து வேணும் வேண்டாம்னு சொல்றது? எனக்கு என்னவோ பயம் இல்லை என்றுதான் தோன்றுகிறது. டாக்டரும் அப்படித்தான் சொல்கிறார். ரொம்பவும் சின்ன ஆபரேஷன் தான், இதற்கு ஆபரேஷன் என்றே பெயர் சொல்வதற்கில்லை என்று சொல்கிறார். பின்ன குளோரோஃபார்ம் கொடுப்பானே, அது கொடுக்காம முடியாதான். இருந்தாலும் அவர் பயப்பட ஒன்றுமில்லை என்கிற போது பெட்டி நிறைய என்னுடைய பட்டுப்புடவை மறுபடியும் அந்த பேச்ச ஆரம்பிச்சா நான் போறேன் என்று சொல்லிவிட்டு ஸ்ரீனிவாசன் தன் ஆபீஸ் அறைக்குள் சென்று விட்டான். ஸ்ரீனிவாசனும் லக்ஷ்மியும் 10 வருஷங்களுக்கு முன் கல்யாணமான, ஆனால் இன்னும் புது மெருகு அழியாத இளம் தம்பதிகள். அவர்களுடைய புது மெருகு அழியாததற்கு பல காரணங்கள் இருந்தன. அவர்களுடைய குழந்தை உள்ளங்கள், அவர்களுடைய நல்ல ஸ்திதி முதலியன. ஆனால் முக்கியமான காரணம் அவர்களுக்கு குழந்தை பிறக்காததுதான் என்று சொல்லலாம். முன்காலத்திலெல்லாம் தம்பதிகளுக்கு தக்க காலத்தில் குழந்தை பிறக்காவிட்டால் அது சரியோ தவறோ அவர்கள் ராமேஸ்வரத்திற்கு பயணம் கிளம்புவார்கள்.
இப்போதெல்லாம் குழந்தை பிறக்காவிட்டால் இதுவும் சரியோ தவறோ யார்தான் சொல்ல முடியும்? டாக்டரை தேடிக்கொண்டு கிளம்பி விடுகிறார்கள். சீனிவாசனும் லக்ஷ்மியும் வருஷ கணக்கில் சற்று மெதுவாகவே டாக்டரையும் லேடி டாக்டரையும் தேடிக்கொண்டு கிளம்பியிருந்தார்கள். டாக்டர்களின் முடிவு லக்ஷ்மியின் கர்ப்பப்பையில் ஏதோ சிறிய கோளாறு இருப்பதாகவும் ஒரு சிறிய ஆபரேஷன் செய்து அதை சரிபடுத்தி விடலாம் என்பதும் தான். இந்த முடிவை டாக்டர் வந்து ஸ்ரீனிவாசனிடம் தெரிவித்து போன அன்று காலைதான் மேலே கண்ட சம்பாஷணை தம்பதிகளுக்கிடையே நடந்தது. லக்ஷ்மிக்கோவெனில் குழந்தைகள் என்றால் அபாரமான வாஞ்சை. அதை தீர்த்து கொள்ள வேறு வழியில்லாமல் அவள் தன் கூட குடியிருப்பவர்களின் குழந்தைகளை எல்லாம் சீராட்டி பாராட்டி பொழுதுபோக்கிக் கொண்டிருப்பாள். தெருவில் ஆடி வரும் தேனை பார்க்கும் தோறும் பார்க்குந்தோறும் அள்ளி அணைத்திடவே அவள் ஆவி துடிக்கும். குழந்தை இல்லாத குறை அவள் மனதில் பெரும் குறைதான். ஆனால் ஆபரேஷன் என்றாலோ பயமாகவே இருந்தது. தனக்கு தெரிந்தவர்களில் எத்தனை பேர் ஆஸ்பத்திரியில் இறந்திருக்கிறார்கள் என்று விரல் விட்டு எண்ணி பார்த்தாள். எண்ணிக்கை 2 கை விரல்களில் அடங்காது போல் இருந்தது. எங்கேயாவது ஒரு துளி ரத்தம் அல்லது ரத்தம் போல ஏதாவது சிந்தி கிடப்பதை கண்டுவிட்டால் அவள் தலை சுற்ற ஆரம்பித்துவிடும். பிறருக்கு காயம் பட்டு விட்டாலே அவள் மனம் மட்டுமின்றி அவள் உடலும் துன்பப்படும். இப்படிப்பட்டவள் தனக்கு ஆபரேஷன் என்றால் பயந்தது இயற்கைதானே. ஆனால் குழந்தை ஸ்ரீனிவாசனுக்கும் எப்படியோ என்ன நேரிடுமோ என்ற பயம்தான். இருந்தாலும் ஆபரேஷன் செய்து கொண்டு விடுவதே சரி என்று அவன் தீர்மானித்து விட்டான். ஆனால் இதை அவன் தன் மனைவியிடம் இன்னும் கூறவில்லை. அவளே யோசித்து தீர்மானத்துக்கு வரட்டும் என்று இருந்து விட்டான். ஆனால் அடிக்கடி டாக்டர் பயமில்லை என்று சொன்னார், பயமே இல்லை என்று தனக்கும் தன் மனைவிக்கும் ஒருங்கே தைரியம் வருவதற்காக சொல்லிக்கொண்டே இருந்தான். கணவன் ஆபீஸுக்கு போன பிறகு லக்ஷ்மி பூஜை அலமாரிக்கெதிரில் புஷ்பம் வைத்து பார்த்தாள். கடவுளே ஆபரேஷன் செய்து கொள்ளலாம் என்று சொல்வது போலத்தான் இருந்தது. ஆனால் அதிலும் அவளுக்கு பரிபூர்ணமான நம்பிக்கை வரவில்லை. சாப்பிட்டு விட்டு வழக்கம் போல அவள் பூணூல் போட உட்கார்ந்தாள். அதில் அவள் மனம் செல்லவில்லை. ஏதோ புஸ்தகத்தை பிரித்து கொண்டு உட்கார்ந்து பார்த்தாள். அதிலும் மனம் செல்லவில்லை. ஓர் ஏடு புரட்ட 1 மணி நேரம் ஆயிற்று. சாரமில்லை என்று புஸ்தகத்தை தூக்கி எறிந்துவிட்டு முன் வராந்தாவில் போய் நின்று கொண்டு தெருவில் போகிறவர்கள் வருகிறவர்களை பார்த்து கொண்டு நின்றாள். தெருவில் குறுக்கும் நெடுக்குமாக எத்தனை குழந்தைகள் ஓடி ஆடி திரிந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் அவரவர்களின் தாய்மார்கள் ஆபரேஷன் செய்து கொண்ட பின்னரா பெற்றெடுத்தார்கள் என்று அவள் தன்னையே கேட்டுக்கொண்டாள். தான் மட்டும் ஆபரேஷன் செய்து கொண்டால் தான் ஆகும் என்று தனக்கு நேர்ந்திருந்த விதியை எண்ணி நொந்து கொண்டாள். எப்படியோ அன்றைய பொழுது கழிந்து கொண்டிருந்தது. மத்தியானம் கீழ்த்தளத்தில் குடியிருப்பவர்களின் பெண் சாலு பள்ளிக்கூடத்திலிருந்து வீடு திரும்பியதும் மாமியை தேடிக்கொண்டு மாடிக்கு வந்தாள். அவள் மாமியை கண்டதும், ஏன் மாமி இன்னைக்கு என்னவோ போல இருக்கியே என்று தன் கொச்சை மொழிகளால் கேட்டாள். அவளை கண்ட உடனேயே லக்ஷ்மியின் என்னவோ போல இருக்கும் தன்மை ஓடி ஒளிந்து கொண்டது.
ஆனால் கால் மணி நேரத்தில் சாலு மீண்டும் பள்ளிக்கூடம் போக அவளை விட்டு கிளம்பிய பின் அந்த என்னமோ போல் இருக்கும் தன்மை சூனியம் மறுபடியும் வந்து அவளை சூழ்ந்து கொண்டது. மாலை 5:30 மணிக்கு சீனிவாசன் ஆபீஸிலிருந்து வந்தான். வரும்போதே, என்ன லக்ஷ்மி, தீர்மானம் ஆயிடுச்சா என்று கேட்டுக்கொண்டே வந்தான். லக்ஷ்மி சிறிது நேரம் தயங்கி விட்டு சற்று இழுத்தாற் போலவே பதில் கொடுத்தாள். வேண்டாங்க, ஆபரேஷன் வேண்டாம்னு சொல்லிடுங்க என்றாள் அவள். சீனிவாசன் இதற்கு நேரடியாக பதில் சொல்லவில்லை. தன் வார்த்தைகளை எதிர்த்து அவன் ஏதாவது சொல்லுவான் என்று அவள் எதிர்பார்த்தாள். ஆனால் ஏமாந்து விட்டாள். சற்று நேரம் கழித்து சீனிவாசன் சொன்னான், இன்று ஷர்லி டெம்பிள் படம் ஒன்று புதுசாக வந்திருக்கிறது, போய் பார்க்கலாம், கிளம்பு. லக்ஷ்மி இன்று வேண்டாம் என்று சொல்லலாமா என்று எண்ணினாள். ஆனால் சொல்லவில்லை. சற்று யோசித்து சரி போலாம் என்று முடிவுக்கே வந்தாள். ஆபரேஷனை பற்றி ஏதோ ஒரு முடிவுக்கு வந்து அதை வெளியிட்டு விட்ட பின் அவள் மனசில் இருந்து பெரும் சுமை இறங்கிவிட்டது போல் இருந்தது. தவிரவும் ஷர்லி டெம்பிள் படம் என்றால் அவளுக்கு பிடிக்கும். கால் மணியில் கிளம்ப தயாராகிவிட்டாள். சினிமாவை பார்த்துவிட்டு அவர்கள் வீடு திரும்பும்போது மணி 10க்கு மேல் ஆகிவிட்டது. கடைத்தெருவில் சுற்றி வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றதில் நேரம் போய்விட்டது. ஒரு பொம்மை கடையில் கண்ட ஓர் அழகான செல்லுலாய்டு பொம்மையை வாங்க வேண்டும் என்று லக்ஷ்மி பிடிவாதம் பிடித்து வாங்கிக் கொண்டாள். சீனிவாசன் சிரித்தான். இதை வைத்துக் கொண்டு நீயும் நானும் தான் விளையாட வேண்டும் என்றான். ஆனால் அந்த செல்லுலாய்டு பொம்மை தலையை திருப்பி திருப்பி கண்களை பறக்க விழித்து உருட்டி சிமிட்டி சிமிட்டி மூடியதை பார்க்க அவனுக்கும் வேடிக்கையாகத்தான் இருந்தது. சிரிப்பு வந்தது அவனுக்கு. பொம்மையை வாங்கி கையில் எடுத்துக்கொண்டே லக்ஷ்மி, சாலுவுக்காக வாங்கின என்றாள் அவள். அதற்கு பிறகு அவள் சாலுவுக்காக ஒரு சாக்லேட் பொட்டலமும் வாங்கி கொண்டு வீட்டுக்கு கிளம்ப தயாரானாள். வண்டியில் வழிநெடுக தாங்கள் பார்த்த படத்தை பற்றியே இருவரும் பேசிக்கொண்டு வந்தார்கள். அவர்கள் இருவருடைய மனசிலும் வேறு ஏதோ ஒரு விஷயம்தான் முன்னின்றது. ஆனால் ஒருவரும் அதை பற்றி மனம் விட்டு பேசவில்லை. வீடு வந்து சேர்ந்தவுடன் விளக்கை போட்டுவிட்டு சால்வுக்காக தான் வாங்கி கொண்டு வந்த சாமான்களை அவளிடம் கொடுப்பதற்காக லக்ஷ்மி சாலு சாலு என்று மாடியில் இருந்தபடியே கூப்பிட்டாள். பதில் ஒன்றும் இல்லை. கீழ்த்தளத்து முற்றத்து படிக்கட்டில் இறங்கி நின்று கொண்டு லக்ஷ்மி சாலுவை மறுபடியும் கூப்பிட்டாள். அதற்கும் பதிலில்லை. சற்று உரக்கவே சாலு சாலு என்றாள். அர்த்த ராத்திரியில என்ன சாலு வேண்டி கிடக்கு என்று கீழே இருந்து ஒரு பெண் குரல் மெதுவாக, ஆனால் லக்ஷ்மியின் காதிலும் விழும்படியாக கேட்டது. பிறகு அதே சற்று உரக்க, சாலு தூங்க போயிட்டாளே என்றது. அதே சமயம் ஏ மாமி என்று சாலுவின் குரல் எழுந்ததும் உடனே அது பலவந்தமாக அடங்கியதும் தெரிந்தது. சற்று நேரம் திகைத்து போய் லக்ஷ்மி படிக்கட்டிலேயே நின்றாள். அவளுக்கு சற்று முன் பதில் சொன்ன அதே பெண் குரல் சற்று மெதுவாகவே வீட்டில் உள்ள வேறு யாரிடமோ, மாடியில குடியிருக்கிற அந்த குழந்தை இல்லாத பொண்ணுதான் என்று சொல்ல ஆரம்பித்தது அவள் காதில் விழுந்தது.
அதற்கு மேல் அவள் என்ன சொன்னாள் என்று கேட்க லக்ஷ்மி பிரியப்படவில்லை. தடதடவென்று படியேறி மாடிக்கு போய்விட்டாள். கையில் வைத்திருந்த அந்த அழகிய செல்லுலாய்டு பொம்மையையும் மணமும் குணமும் முந்திரி பருப்பும் நிறைந்த சாக்லேட்டையும் ஆத்திரத்துடன் கைகொண்ட மட்டும் வீசி ஒரு மூலையில் எறிந்து விட்டாள். சாக்லேட் பொட்டலம் உருத்தெரியாமல் நசுங்கி போயிற்று. ஒரு பாவமும் அறியாத செல்லுலாய்டு குழந்தை திருப்பிய கழுத்து திருப்பியபடியே, விழித்த கண் விழித்து நிலைத்தபடியே தனக்கு இருந்த சொல்ப சக்திகளையும் இழந்துவிட்டு பரிதாபமாக மல்லாந்து விழுந்து கிடந்தது. இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சீனிவாசன் எதுவுமே சொல்லாமல் புன் சிரிப்புடன் உட்கார்ந்திருந்தான். சாப்பாடெல்லாம் முடிந்ததும் சமையலறை காரியங்களை எல்லாம் அவசர அவசரமாக முடித்துக்கொண்டு லக்ஷ்மி சீனிவாசனின் நாற்காலி அண்டை வந்து நின்றாள். என்ன என்றான் சீனிவாசன். வெற்றிலை போட்டுக் கொள்ளுங்கள் என்று வெற்றிலையை எடுத்து சுண்ணாம்பு தடவி கொடுத்தாள் லக்ஷ்மி. பின்னர் ஒரு வினாடி தயங்கி விட்டு சொன்னாள், டாக்டரிடம் சொல்லிவிடுங்கள், முடியுமானால் நாளைக்கே ஆபரேஷன் செய்துவிடட்டும். சீனிவாசன் புன்சிரிப்புடன் நிமிர்ந்து அவளை பார்த்தான். எல்லாம் ஏற்கனவே சொல்லி ஏற்பாடாகிவிட்டது. காலையில் 8 மணிக்கெல்லாம் ஆஸ்பத்திரியில் ஆஜராகிவிட வேண்டியதுதான் பாக்கி என்றான். லக்ஷ்மியின் உடம்பு விதிர்த்தது. ஆனால் முகம் புன்முறுவல் பூத்தது. manamattram சிறுகதை முற்றும். இந்த கதை வெளியான ஆண்டு 1955. ஸோ கிட்டத்தட்ட 69-70 வருஷம் ஆகுது இந்த கதை வெளிவந்து. ஸோ அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இல்லைன்னா அந்த தம்பதிகள் வந்து கோயில் குளமா போன காலம் அதுக்கு முன்னாடி. ஆனால் இந்த ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி கூட அப்போ இருந்த சூழ்நிலை உடனே டாக்டர் சந்திச்சு குழந்தை இந்த இல்லாததுக்கான வைத்தியம் பார்த்து அதை சரி பண்ணிக்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு விஷயம் இருந்திருக்கு அப்படிங்கிறது இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி குழந்தை இல்லைங்கிற காரணத்தை வச்சு கணவன் வந்து இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது சகஜமாக இருந்திருக்கணும். அப்போ ரொம்ப ரொம்ப சகஜமா டிவோர்ஸுங்கிறதெல்லாம் இல்லாம அந்த ஒரு காரணமே போதும், அதை வச்சுக்கிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பாங்க முதல் மனைவியோட சம்மதத்தோட அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்குங்கிறத நம்ம இந்த கதை மூலமா புரிஞ்சுக்கலாம். அதே நேரத்துல இந்த குழந்தைக்காக manamattram அந்த லேடிக்கு வந்திருக்குங்கிறத ரொம்ப நாசுக்கா சொல்லியிருக்காங்க. நாசுக்கான்னு சொல்றதை விட வெளிப்படையாவே மற்றவங்க குழந்தை மற்றவங்க குழந்தை தான், நமக்குன்னு ஒரு குழந்தை இருந்தாதான் அது நம்ம குழந்தை அப்படிங்கிறத ஆணித்தரமா இந்த கதையில manamattram சிறுகதை மூலமா சொல்லியிருக்காங்க. இந்த கதை சம்பந்தப்பட்ட கருத்தை இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நன்றி.